கிறிஸ்தவுக்கள் அன்பான கத்துறது யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் இன்றையோட வாக்கு வாசிப்போம் அது இயேசையா ஐம்பத்தி ஏழு பதினெட்டு வாசிப்போம் அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன் அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் உன் துன்பங்கள் பாக்கியமாகும் வழி இந்த தலைப்பிலே நான் பார்க்க போகிறோம் ஏன் துன்பம் எப்படி பாக்கியமான வழிகளை மாறும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்க கொண்டு கற்றுக்க தேவைச்சனமே மிகுந்த பாடு உள்ள ஒரு மனிதனாக துன்பப்பட்ட ஒரு பரிசுத்தவானை பார்ப்போம் யோபு கிழக்கத்தை புத்திர மிகுந்த ஸ்தானத்தில் இருந்தார் திரளான மிருகச்சியமன்களும் திரளான வேலையாட்களும் இருந்தாங்க அவங்களுக்கு ஏழு மகன் மூன்று பிள்ளைகள் அநேக இருந்த இருந்தபோதும் சாத்தான் இவங்களை வஞ்சித்தது ஒரே நாளில் தன்னுடைய ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்கள் வேலையாட்கள் தன்னுடைய ஏழு மகனும் மூன்று பிள்ளைகளும் ஒரே நாள் மறித்து போனார்கள் கத்துட தேவ ஜனமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சொத்து கிடைக்கல ஒரு வண்டி கிடைக்கலனா நம்ம சோந்து போகிறோம் யோட வாழ்க்கையில் ஒரே நாள் சத்துருவானவன் எல்லாவற்றையுமே அழித்து போட்டான் கூடிய ஆவிக்குரிய ஆசிர்வாதத்தை ஒரே நாள எழுந்து துக்கித்து அழுத மனிதன் யோபு ஆனால் இவ்வளவு பார்ப்போம் யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன் நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான் இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை கத்தர் எடுத்துக்கொண்டா கத்தன் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி தேவனை முருமுடுத்து அப்படி விசுவாசத்தை யோபு காத்திருந்தா அது மட்டும் அவங்க மனைவி சொல்றாங்க இனிமேல் நீ நம்புற தெய்வம் உன்னை கைவிட்டுச்சு நீ என்ன செய் நீ அந்த தேவனை தூசித்து நீ ஜீவனை விடும் அதுக்கு யோபு பத்திர என்ன சொன்னார் பார்ப்போம் யோபு ரெண்டு பத்து வாசிங்க அதற்கு அவன் நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய் தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான் இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை அவடு வாழ்க்கையில் இவ்வளவு நடந்தும் தேவனை முறுமுறுக்கல ஜெபிக்க அம போல விஸ்வாசர் காத்திருந்தார் யோபு அது மட்டுமல்ல அவங்க மனைவியும் விட்டுட்டு போனாங்க ஒரே நாள் தன்னுடைய உட்டகுகள் ஆடுகள் மாடுகள் மிருகச்வர்கள் பத்து பிள்ளைகளில் இழந்து அவர் மனைவியும் அவங்கள விட்டுட்டு போனாங்க ஆனால் யோபுடு வாக்கில தேவன் நன்மை பெற்று நம்ம தீமை பெற வேண்டும் என்று விசுவாசமாயிருந்தார் கொடிய வியாதி முழுசு கொப்பளம் அவனால் சொரிய முடியல மிகுந்த வியாகுளம் சொல்லி அழகுட யாருமே இல்லை சில நாட்கள் பிறகு கண்ணெல்லாம் மங்கி விட்டது எல்லாரும் யோபை விட்டு போனாங்க சில நாட்கள் பிறகு யோபு மரண தருவாய் இருக்கன்னு சொல்லி சிநேகிதன் தேடி வந்தார் யோபியும் அந்த சிநேகித பரியாசம் பண்ணாங்க அந்த பரியாசம் பண்ணவன தேவ கோபம் என்னுடைய சிநேகிதமான வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த அருமான கத்தோட தேவ ஜனமே பிள்ளைகள் இல்ல மனைவி இல்ல ஐஸ்வர் போயிடுச்சு நேசிக்கு யார் இல்லை ஒரு வார்த்தை கூட வாழ்க்கையில் வியாதி ரணக்க போல வியாகுளம் அந்த நிலைமையிலும் யோபு முறுமுறுத்தப்படலை என்னை குன்று போட்டால் நான் கத்தான் விசுவாசமா இருப்பேன் அந்த விசுவாசம் யோபுக்கு மேல இருந்துச்சு அவங்க தேடி வராங்க எதுக்காக தேடி வராங்க யோபு மதிக்க தருவாயிருக்க கேள்விப்பட்டு நான் வந்தேன்னு சொல்லி வராங்க தேவ கோபம் அந்த ஸ்னேகிதன் மேல வந்துச்சு உடனே ஆண்டவரே அந்தேகிதன் மேல தேவ கோபம் கூடான்னு வேண்டி ஜெபித்தா என்ன இடத்தை பார்ப்போம் யோபு யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து வாசிங்க தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கலும் யோபு பரியாசம் தேவ கோபம் அந்த மேல வந்துச்ச உடனே இவ விண்ணப்பம் செய்தவன சிறைய மாற்றி கொடுத்தார் அன்பான கத்திரமே திரும்பியும் இழந்து போன யாவையும் அந்த கிழக்கு புத்திரத்தில் அந்த இடம் பூமி தாங்க முடியாத ஐஸ்விரத்தை யோபிடு வாக்கில தீக்காய்சோடு வாழ்ந்து முடித்தார் அதே ஏழு மகனும் மூணு பிள்ளைகளும் கத்த கொடுத்து மீண்டும் குடும்பத்தோடு அந்த உயரத்தை வச்சார் அவர் முறுமுறுக்களை கத்தரை விட்டு போல பரியாசம் பண்ணல எல்லாரும் போயிட்டாங்கன்னு கத்துறதுக்குள்ள அவர் விசுவாச காத்து கொண்டிருந்தார் அவ்வளவு நிலைமையிலும் மற்றவங்களுக்காக விண்ணப்பம் செய்தார் அவர் காரியம் உங்க துன்பங்கள் பாக்கியமா ஆகும் வழிகளை யோபு என்ற ஒரு பக்தன் அநேகம் சொல்லுவீங்க எனக்கு தான் பிரச்சனை எனக்கு தான் ஓத்தரம் ஒரு பாவம் அறியாத ஒரு மனிதன் விசாசங்களை வஞ்சித்து தேவனை பிரிக்கும்படியா இவ்வளவு காரியத்தை செய்து விசுவாசத்தில் அவிஜெயித்தா அதே போல தான் நீங்கள் துன்பப்படுங்க நீங்கள் பாக்கியவான்கள் அழுகிற நீங்கள் நகைப்பீர்கள் உன் கண்ணீரை கத்திர ஆனந்த கலைப்பாக மாறு பண்ணுவா தேவன் யோபுரைய சிறியப்பை மாற்றின போல உங்கள் வாழ்க்கை மாற்றி கொடுப்பா கத்ததாவை பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றி கொடுங்காமத்தில் ஆமை நிச்சயமாக உங்கள் துன்பங்களும் கத்திர வழிகளை மாற்ற உதவி செய்வா நீங்களும் ஜெபிங்க விண்ணப்ப செய்ய காரியங்களை மாறுதலாக மாற்றுவா god bless you.